Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity. Mobile-based job, part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn. No fixed hours, work at yours. Just share and publish content. Simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel, you are already eligible. Name and qualification 99941 04160 contact number.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். கடல் வழி பயணம் மனதிற்கும் உடலுக்கும் நிம்மதி மற்றும் சந்தோஷத்தை அளிக்குமா? வாங்க பார்க்கலாம். கடல் அலையின் ஓசை, பரந்த கடல் காட்சிகள், கப்பல் பயணத்தால் கிடைக்கும் அமைதி. கப்பல் பயணம் என்பது கப்பல்கள் மூலம் கடல், நதி அல்லது பிற நீர்வழிகளில் பயணம் மேற்கொள்ளப்படுவதை குறிக்கும். கடல் பயணம் என்பது கப்பல்கள் அல்லது படகு மூலம் கடல் வழியாக செல்லும் போக்குவரத்தாகும். இது வர்த்தகம், வணிகம் மற்றும் ஓய்வுக்காக மேற்கொள்ளப்படுகிறது. இது அதிக எடையுள்ள பொருட்களை ஏற்றிச் செல்லவும், அதிக எண்ணிக்கையிலான பயணிகளை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லவும் பயன்படுகிறது. வரலாற்றில் கொலம்பஸ், வாஸ்கோடகாமா மற்றும் மார்க் டபுள் போன்ற பல கோடி கடலோடிகள் புதிய உலகத்தை கண்டறியவும் வர்த்தக வழிகளை உருவாக்கவும் கடல் பயணத்தை மேற்கொண்டனர். இது மக்களை ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்லும் ஒரு பெரிய கப்பல். சரக்கு கப்பல். பொருட்கள் மற்றும் சரக்குகளை ஏற்றிச் செல்லும் சரக்கு கப்பல்கள். இது எண்ணெய், தானியங்கள் மற்றும் உற்பத்தி செய்யப்பட்ட உலர் அல்லது திரவப் பொருட்களை நீண்ட தூரத்துக்கு கொண்டு செல்வதை உலகளவில் பயன்படுத்தப்படும் ஒரு வகை கப்பல். குரூஸ் கப்பல். இது முக்கியமாக சுற்றுலா நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்படும் பெரிய பயணிகள் கப்பல். இவை விடுமுறையை கழிக்கவும் புதிய இடங்களை கண்டறியவும் உதவுகின்றன. கப்பலில் பலவிதமான வசதிகள் மற்றும் பொழுதுபோக்கு அம்சங்கள் இருக்கும்.
இவை பல்வேறு துறைமுகங்களுக்கு சென்று உல்லாச பயணங்களை மேற்கொள்ள அனுமதிக்கின்றன. சாகச உணர்வு மேற்கொள்ளப்படும் சாகச பயணங்கள், ஓய்வுக்காக மேற்கொள்ளப்படும் சொகுசு பயணங்கள், அறிவியல் ஆய்வுகளுக்காக மேற்கொள்ளப்படும் ஆய்வு பயணங்கள், பொருளாதார பெருக்கத்துக்கு மேற்கொள்ளப்படும் வணிக பயணங்கள் என கடல் பயணத்தில் பல வகை உள்ளன. கப்பல் பயணம் என்பது மிகவும் வசதியான, தொந்தரவு இல்லாத விடுமுறை விருப்பமாகும். ஏனெனில் தொடர்ந்து புதிய இடங்களை கண்டு மகிழ்வதுடன் அந்த இடத்தின் உணர்வுகளை ருசிக்கவும் முடியும். சில கப்பல் பயணம் ஆர்க்டிக் மற்றும் அண்டார்டிகா போன்ற சிறப்பு இடங்களுக்கு செல்லும்போது தனித்துவமான மற்றும் மெய்சிலிர்க்கும் அனுபவத்தை வழங்கும். கப்பல் பயணம் மூலம் உலகின் பல்வேறு கலாச்சாரங்களையும் இயற்கை அழகுகளையும் கண்டு ரசிக்கலாம். கடல் பயணம் மனதிற்கும் உடலுக்கும் நிம்மதி மற்றும் சந்தோஷத்தை அளிக்கும் ஒரு சிறந்த வழியாகும். ஒரு பயணத்தில் பல இடங்களை எளிதாக பார்வையிடும் வசதியும், உணவு, தங்குமிடம், பொழுதுபோக்கு போன்ற அனைத்து சேவைகளையும் ஒரே இடத்தில் கிடைப்பது நம் பயணத்தை மறக்க முடியாத நல்ல அனுபவமாக ஆக்கும். ஒரே பயணத்தில் பல நகரங்கள் அல்லது நாடுகளுக்கு செல்ல முடியும். கப்பலில் பலவிதமான பொழுதுபோக்கு நிகழ்ச்சி மற்றும் செயல்பாடுகள் இருக்கும். உணவு, பானங்கள், தங்குமிடம் போன்ற பலவிதமான சிறப்பு அம்சங்கள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். குரூசிங் போன்ற சொகுசு பயணங்கள் மூலம் உலகின் பல்வேறு இடங்களுக்கு சென்று அங்குள்ள கடற்கரை கலாச்சாரங்கள், வனவிலங்கு போன்றவற்றை கண்டு ரசிக்கலாம். கடல் அலையின் ஓசை, பரந்த கடல் காட்சிகள் போன்றவை மன அழுத்தத்தை குறைத்து அமைதியை தரும். நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.